சற்றுமுன் வெளியான தகவல். அரசு ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்ய கடைசி நாள். மத்திய அரசு கொடுத்துள்ள ஒரு மகிழ்ச்சியான தகவல். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ள வழங்கப்பட்டிருந்த அவகாசம் முடிவடைகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்கள் என்பிஎஸ் எனப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து யூபிஎஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு யூபிஎஸ் மாறுவதற்கு கடைசி நாள் செப்டம்பர் முப்பது முடிந்துவிட்டது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்றால் என்ன? இந்த திட்டம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன்பு பணியில் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்கள் ஓபிஎஸ் எனப்படும் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் நிலையான ஓய்வூதியத்தை ஓய்வூதியத்தை பெற்று வந்தன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி ஒன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் என்பிஎஸ் எனப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சந்தை சார்ந்த ஓய்வூதியத்தை பெற்றுள்ளன. அந்த வகையில் என்பிஎஸ் சந்தாதாரர்கள் மற்றும் ஊழியர் சங்கங்கள் அனைவருக்கும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு விரும்ப வேண்டும் என்று திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்தி வந்த நிலையில் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தது. அந்த வகையில் இந்த தேசிய ஓய்வூதிய திட்டமானது இந்த என்பிஎஸ் எனப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டம் கட்டாயமானது. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் விருப்பமானது. அதன்படிதான் இந்த மத்திய அரசு ஊழியர்கள் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வு ஓய்வு திட்டத்தை, அதாவது யூபிஎஸ் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் தேர்வு செய்வதற்கு செப்டம்பர் முப்பது தான் கடைசி தேதி. இந்த திட்டத்தை தேர்ந்தெடுக்கும் ஊழியர்களுக்கு ஒருமுறை மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு என்பிஎஸ் மாற ஒருமுறை வாய்ப்பு வழங்கப்படும். இந்த வாய்ப்பை ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடம் முன்பு அல்லது விருப்ப ஓய்வூதிய திட்டத்தை விஆர்எஸ் தேர்வு செய்வதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது ஒருவேளை இந்த தேர்வு செய்யப்பட்டால் மீண்டும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு இந்த யூபிஎஸ் மாற முடியாது.
சமீபத்தில் இந்த தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட பயன்களை மத்திய அரசு ஊழியர்கள் பெறுவது தொடர்பாக பணி வரைமுறை செய்வதற்கான மத்திய குடிமை பணிகள் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட அமலாக்கம். இந்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை அரசிதழில் வெளியிட்டிருந்தது. அந்த வகையில் அரசு பணியில் இருபது வருடங்கள் நிறைவு செய்த பிறகு விருப்ப ஓய்வு பெறுவதை ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட சந்தாதாரர்கள் தேர்வு செய்ய இந்த விதிகள் வகை செய்கின்றன. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணியில் இருபத்தி ஐந்து வருடங்கள் நிறைவடைந்த பிறகு மட்டுமே முழுமையாக ஓய்வூதிய பயன்கள் கிடைக்கும். எனினும் இருபது வருடங்கள் அல்லது அதற்கும் கூடுதலாக பணி நிறைவு செய்து விருப்ப ஓய்வு கோருவோர்களுக்கு முழுமையான ஓய்வூதிய பயன் பயன்கள் இருபத்தி ஐந்தில் வகுக்கப்பட்டு சந்தாதாரர்களுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆகையால் அந்த வகையில் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு திட்டத்திற்கு அதாவது யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் யூபிஎஸ் மாறுவதற்கான கடைசி தேதி முடிந்துவிட்டுள்ளது. ஆகையால் என்பிஎஸ்ஸின் கீழ் யூபிஎஸ் விருப்பத்தை தேர்வு செய்யாத ஊழியர்கள் யூபிஎஸ் விருப்பம் செய்யாமல் என்பிஎஸ்ஸின் கீழ் தொடர தேர்வு செய்ததாக கருதப்படுவார்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த செய்தி என்னவென்றால், வங்கியில் தங்க நகை மதிப்பீட்டாளராக வேண்டுமா? பகுதி நேர பயிற்சி அளிக்கும் கூட்டுறவு வேளாண்மை நிலையம். அதாவது தங்க நகை சார்ந்த பணி வாய்ப்பை பெற விரும்புகிறவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்துவிட்டுள்ளது. சென்னை கூட்டுறவு மேலாண்மை சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் தங்க நகை மதிப்பீடு பயிற்சி வழங்கப்படுகிறது. தங்க நகை சார்ந்த வேலைவாய்ப்புகள் அதிகளவில் உள்ளது. அந்த வகையில் நகை மதிப்பீட்டாளர் பணிவாய்ப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னை கூட்டுறவு வேளாண்மை நிலையத்தில் நகை மதிப்பீட்டாளர் பகுதி நேர பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இதில் கலந்து கொள்ள பத்தாம் வகுப்பு தகுதி போதுமானது. ஆர்வமுள்ளவர்கள் உடனே விண்ணப்பித்து பயன்பெறலாம். இந்த தங்க நகைகளின் தரம் கண்டறிதல் திறன் மிக அவசியமான ஒன்றாக உள்ளது. இத்திறனை சார்ந்த பணி வாய்ப்புகளும் அதிகளவில் உள்ளது. குறிப்பாக நகை வடிவமைப்பு, நகை கடைகள், வங்கிகள் ஆகியவற்றில் இந்த நகை மதிப்பாளர் பணி வாய்ப்புகள் உள்ளது. இதனால் சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் நகை மதிப்பீடு பகுதி நேர பயிற்சியை அளிக்க உள்ளது. இதற்காக பயிற்சியில் தங்கத்தின் இன்றைய நவீன தொழில்நுட்பம், நகை கடன் வட்டி கணக்கிடுதல், கேடிஎம் மற்றும் ஹால்மார்க் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இப்பயிற்சிக்கான உப உபகரணங்கள் பயிற்சி நிலையத்தில் மூலமே பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இப்பயிற்சி தொடங்குகிறது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே பயிற்சி வழங்கப்படும். இப்பயிற்சியை முழுமையாக முடித்து தேர்ச்சி பெறும் நபர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் சான்றிதழ் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி முடித்தவர்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் தங்க நகை மதிப்பீட்ட மதிப்பீட்டாளராக பணிபுரிய வாய்ப்பு உள்ளது. ஆகையால் இப்பயிற்சியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண், பெண் என இருபாலரும் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி கட்டணமாக ரூபாய் நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வசூலிக்கப்படுகிறது. உபகரணங்கள் உட்பட வழங்கப்படும். விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் இதற்கான விண்ணப்பத்தை இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரை சென்னையில் உள்ள சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். விடுமுறை நாட்களில் வழங்கப்படாது. விண்ணப்ப கட்ட கட்டணமாக ரூபாய் நூறு செலுத்த வேண்டும். இந்த கொடுக்கப்பட்டுள்ள இந்த அட்ரஸ் அட்ரஸை நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று அல்லது பூஜ்ஜியம் நான்கு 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 ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று என்ற எண்களில் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.